ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையோட நிலவரம் தான். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலையில எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தங்கம் விலை எவ்வளோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து வெள்ளியோட மாற்ற விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளியில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. ஒரு கிராம் வந்து 107 ரூபான்னு தாங்க விற்கப்படுகிறது. நேற்றுக்கு 107 தானே விற்கப்பட்டுள்ளது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 856 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கும் 856 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1070ன்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி நேற்றுக்கு இப்போ 1070 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,700 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 10,700 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கும் 1,07,000 ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. அடுத்து வந்து நம்ம தங்கத்தோட விலையில ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்ப்போம். அதுலேயும் தங்கத்தில் இன்றைக்கி வந்து ஒரு மாற்றம் இல்லை. நேற்றுக்கு வந்து 100 ரூபாய்க்கு மேலே எதையா மாற்றம் இருந்தது, 16 ரூபாய்க்கு மேலே. இந்த நேரத்து 100 ரூபாய்க்கு மேலே மாற்றம் இருந்தது. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலையை எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலையை பார்ப்போம். 18 கேரட்டோட விலையை பார்ப்போம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 6,395 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றைக்கும் 6,395 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. தங்கத்தோட விலையில எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்து வாங்க 8 கிராமோட விலையை தெரிஞ்சுக்கலாம். 8 கிராமுக்கு 51,160 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கும் 51,160 தான் விற்கப்படுகிறது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 63,950. நேற்றைக்கும் 63,950 தாங்க. மாற்றம் எதுவும் இல்லை. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6,39,500. நேற்றைக்கும் 6,39,500ன்னு விற்கப்படுகிறதுங்க. இன்றைக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலையை தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிராமோட விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8,449 ரூபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,440 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 67,592 ரூபா. இன்றைக்கும் 67,592 ரூபா தாங்க. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 84,490. நேற்றுக்கும் பார்த்தீங்கன்னா 84,490. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 8,44,900 ரூபா. நேற்றுக்கும் பார்த்தீங்கன்னா 8,44,900 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி வந்து எந்த மாதிரி மாற்றம் இல்லை. நாளைக்கு வந்து மாற்றமாக இருந்தால் ஸோ இந்த வீடியோவில் போட்டு விட்ருவோம். அடுத்து வாங்க 22 கேரட்டோட ஒரு கிராமோட விலை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு கிராமுக்கோட விலை 7745. நேற்றுக்கு 7745 தாங்க. இன்றைக்கி எந்த ஒரு மாற்றம் இல்லை. 8 கிராமுக்கும் 61,960 ரூபா. நேற்றுக்கும் 61,960 ரூபா. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 77,440. நேற்றுக்கும் 77,440 தாங்க. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 7,74,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,74,500 ரூபா தாங்க விற்கப்பட்டுள்ளது. மாற்றம் இல்லைங்கிறதுனா நல்ல மகிழ்ச்சியான செய்தியாக சொல்லப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி வந்து மாற்றம் இல்லை. அப்புறமும் இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் தங்கத்தோட விலையில இன்றைக்கி மட்டும்தான் மாற்றம் இல்லை, நாளைக்கு எந்த மாற்றமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்காக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாளைக்கு தங்கத்தோட விலையை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த சேனல் வழியாக.